இப்படி எல்லாம் இந்த தாய்
வைராக்கியம் வேண்டியதே இல்லை. நீங்க
நான் என்ன பெரியசாமின்னு சொல்லி போட்டு TT என்ன பண்ணுறாருங்கண்ணா, 5 லட்ச ரூபா பணத்தை கொடுத்தா தான் போடுன்னு சொல்லி போட்டு 4 தாட்டு 3 தாட்டு நான் என்ன என்னோட பட்டா மாறுதல் வந்து விண்ணப்பத்தை வந்து நிராகரிக்கிறார். பல்லடம் வந்து வருவாய்த்துறை, இது வருவாய்த்துறை இல்லை, வசூல் துறை.
நீங்கள் இப்போ அவர் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே, ஆதாரம் வச்சிருக்கீங்களா நீங்கள்?
ஆதாரத்தோடு நான் என்னங்கிறேன்னா, அந்த ஆதாரம் வைக்கிறதா பணம் கேட்குறாங்க. இங்கே நைட்டில் அங்கே வா இங்கே வாங்க சொல்கிறாங்களே, நேரடி நான் என்னங்கிற அந்த சந்துக்கு வா இந்த சந்துக்கு வா, நான் நேரடியாக வந்து ஃபோனில் பேசுறது இல்லை. நேரடியாக கூப்பிட்டு அங்கே வந்து இங்கே வந்து பேசுகிறது உண்மையா நான் உண்மையை நிரூபிக்கிறேன். இது என்னென்ன நடந்ததுன்னு சொல்லி போட்டு உண்மையை நான் நிரூபிக்கிறேன். நான் யாரு மேலே நான் 100% நான் வந்து அவங்க இப்போ நான் என்னங்கிறேன்னா, நான் ஏம்பல தப்பு இல்லை, வருவாய்த்துறையில் இருக்க பெரியசாமி தான் இத்தனைக்கும் பொறுப்பு.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை பனப்பாளையம் பகுதியில் உள்ள 27 ஏக்கர் நிலத்தை பல்லடம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் செல்லம்மாள் என்ற 90 வயது மூதாட்டி பட்டா மாறுதலுக்காக 5 மாதமாக போராடி வருவதாகவும், இதற்கு 5வது முறையாக ரத்து செய்த துணை வட்டாட்சியர் பெரியசாமி மீது 5 லட்சம் கோரி இவ்வாறு தங்களை அலைக்கழிப்பதாகவும் புகார் தெரிவித்து குற்றச்சாட்டு வைத்த இப்பகுதியைச் சேர்ந்த முன்னாள் பல்லடம் நகர திமுகவைச் சேர்ந்த மூத்த நிர்வாகியான சண்முக சுந்தரம் என்பவர் பரபரப்பு குற்றச்சாட்டை வைத்து செய்தியாளர்களை சந்தித்தார். இச்சம்பவம் பல்லடம் பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி திடீரென வட்டாட்சியர் அலுவலகத்தில் வாக்குவாதம் நடந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக வட்டாட்சியர் மற்றும் மாவட்ட நிர்வாகம் உடனடி நடவடிக்கை எடுத்து இவர்களுக்கான நியாயத்தை பெற்றுத்தர வேண்டும் என்றும் இவர்கள் கோரிக்கை வைத்தனர். மேலும் இப்பகுதியைச் சேர்ந்த 3 பேர் போலி ஆவணங்கள் கொண்டு தங்களுடைய இடத்தை ஆக்கிரமிக்க முயற்சிப்பதாகவும் அபகரிக்க முயற்சிப்பதாகவும் இதற்கு துணை தாசில்தார் துணை போவதாகவும் புகார் தெரிவித்துள்ளனர்.
97 வயசு. 97.
நீங்க கொடுங்க, வாங்கிக்கிறேன். ஆனா அவங்க கூட்டிட்டு தீர்வு சொல்ற இடத்துல நான் இல்ல, தீர்வு சொல்ற இடத்துல அவர்
வரட்டுங்க, வரட்டுங்க, அப்புறமே நான் கூட்டிட்டு போய்
பண்ணியிருக்கோம். விசாரணையின் அடிப்படையில் வந்து இது
முடிவு பண்ணணும்னு க்ளோஸ் பண்ணிட்டீங்க. ஓகே. இன்னைக்கு முதல் விசாரணை
நீங்களே எத்தனை தாட்டு பண்ணீங்க?
சரி, நான் இருங்க.
இல்ல, எதுக்கா 3 தாட்டு பண்ணீங்க?
சரி, இருங்க.
இல்ல இல்ல மேடத்துக்கு கேளுங்க.
கேளுங்கம்மா. நம்ம பாவம் அவங்கள ஏன் டிஸ்டர்ப் பண்றீங்க?
நாங்க டிஸ்டர்ப் பண்ணலையே, வர சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. நாங்க எங்க டிஸ்டர்ப் பண்றோம்? நாங்க என்னங்க டிஸ்டர்ப் பண்ணோம்? எங்களை இப்படி எல்லாம் இந்த தாய் இப்படி கூட்டிட்டு வந்து கஷ்டப்படுத்தணுமா?
ஒரு ரேகை வைப்பாங்கன்னா வைக்க சொல்லுங்க. இல்லைன்னா ஒன்றும் வேண்டியது இல்லை. நான் தான் பார்த்துக்கலாம், நான் பார்த்துக்கிறேன். சரி, ரேகை ஒன்று வாங்க.
ஆறு செல்லமான் தான் ஓடும்.
ஆறு செல்லம்மாள்.
இன்ஃபார்ம் பண்ணா போக வேண்டாம்னு சொல்லுங்க.
சரி, நான் பார்த்துக்கிறேன்.
எங்களுக்கு பண்ணா பரவாயில்லைங்க.
சரி, நான் பார்த்துட்டு நான் சொல்லுவேன். சரி, நீங்கள்.
அப்படின்னா என்னண்ணா பிரச்சனை? இப்போ எதுக்காக இங்கே வந்து இந்த ஆர்கியூ ஆச்சு இப்போ?
என் பேர் வந்து சண்முக சுந்தரங்க. பல்லட வட்டம், திருப்பூர் மாவட்டம் பல்லட வட்டம். பணப்பழத்தில் வந்து எங்கள் அம்மாவுக்கு பூர்வீக சொத்து இருக்குது. இந்த பூர்வீக சொத்துக்கு நான் என்னங்கிறேன்னா பட்டா மாறுதலுக்கு கொடுத்து நான் 5 மாதமாக வந்து பட்டா மாறுதல் ஆன்லைன் போட்டு பட்டா மாறுதலுக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அந்த ரிஜெக்ட் பண்ண அந்த நிராகரிக்க காரணம் என்னென்னு கேட்டால் அனைத்து டாக்குமெண்ட்டும் கொடுத்தோம். 1904லேருந்து இப்போ 48 வரைக்கும் நான் என்னங்கிறேன்னா அனைத்து 80 வரைக்கும் இருக்கிற டாக்குமெண்ட்டு பூரா கொடுத்துமே அவர் வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறார். அவருக்கு வந்து நம்ம போர்ஜரி பண்ணுற ஆளு கூட அவருக்கு லிங்க் வச்சுட்டு பணம் கொடுத்தா தான் பண்ணுன்னு சொல்லி போட்டு கேட்குறாரு. நான் பணம் கொடுக்க விரும்பவில்லை. அது இன்றைக்கி டேட்டு வந்து என்கொயரி போட்டார். வந்துடுங்க நேற்று கூப்பிட்டு சொல்லி போட்டு இன்றைக்கி வந்து எங்களுக்கு எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாத இப்போ எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வந்தோம். செல்லம்மாவை கூட்டிகிட்டு வந்து தாலுக்கா கூட்டிகிட்டு வந்து பார்க்கும்போது TT இல்லைங்க. பெரியசாமி இப்போ என்னங்கிறாங்கன்னா சென்னை போயிட்டார்.
அது முறையாக சம்மன் போட்டிருந்தாங்களா உங்களுக்கு இந்த டேட்டில் ஆஜராக சொல்லி?
ஆமாங்க, இந்த டேட்டில் ஆஜராக சொல்லி போட்டுனா 3:30 மணிக்கு வந்து ஆஜராகின்னு சொல்லி சொன்னாங்க. வந்தால் இங்கே வந்த மாதிரி தான் எங்களுக்கு தெரிஞ்சது அவர் இல்லைன்னு சொல்லி போட்டு தெரிஞ்சதுங்க. எங்களுக்கு வந்து மிகப்பெரிய மன உளைச்சல். நான் என்ன இப்போ வண்டியில் வந்து நான் என்ன ஆம்புலன்ஸில் வந்து தள்ளு வண்டியில் தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் senior citizen, super senior citizen ஒரு கவர்மெண்ட் நான் என்ன ஒரு முதலமைச்சர் நான் என்னங்கிறாருன்னா பெண்களுக்கு முன்னுரிமைன்னு சொல்கிறாரு.
Super senior citizen.
ஒரு பெண்கள் மாதிரி நான் என்னங்கிறேன்னா ஒரு இருப்பு இருக்கிற பொசிஷனில் வந்து பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பம் போட்டால் விண்ணப்பத்தில் நான் என்னங்கிறேன்னா அது ஆன்லைனில் போடும்போது நான் என்ன அனைத்து எங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் இல்லாத தான் வெரிஃபிக்கு போடுறோம். அதை வந்து நான் என்ன காரணத்துக்கு வேணும் ரத்து பண்ணான்னு கேட்டால் அது உங்கள்கிட்ட சொல்ல முடியாது சொல்லிட்டாங்க. மீண்டும் கேட்ட முடியும் என்ன வேணால் நீங்கள் இதில் சட்டத்திட்டமாக பேசக்கூடாது, சத்தமில்லாத பணத்தை கொடுத்தா 5 லட்சம் கொடுத்தா போட்டு தருவேன், நீ அரசியல்வாதி கூட்டிகிட்டு வர சொல்ல கூடாதுன்னு சொல்லி போட்டு சொல்கிறாங்க. ஏக்கராக்கு நான் என்னங்க நான் ஒரு 5 லட்ச ரூபா கேட்குறாரு. அதுக்கு வந்து நான் என்னங்கிறேன்னா சரி நான் ஒன்று சொல்ல அது இப்போ மீண்டும் சொல்லி போட்டு இன்றைக்கி வர சொல்லி போட்டு இத்தனை பேருக்கு வந்து வர சொல்லி போட்டு எந்த ஒரு எனக்கு தகவல் நேற்றுக்கு என் கூட பேசுகிறாரு. நேற்றுக்கு வந்து பேசுகிறாரு, TT Periyasamy பேசுகிறாரு. இன்னைக்கு கூப்பிட்டு நான் அவர் ஃபோனில் வந்து கான்டாக்ட் பண்ணுறேன். மெட்ராஸில் இருக்கிறாரு. முதல்ல நீ போன வையா, முதல்ல போன என்ன சொல்கிறாரு, எந்த ரெஸ்பான்ஸ் இல்லாத நீ போன வையா அப்படின்னு சொல்லி போட்டு இப்போ சொல்கிறாருங்க. இது தர்க்க நான் என்னங்கிறேன்னா வருவாய்த்துறையில் இருக்கிறது நான் என்னங்கிறேன்னா ஒவ்வொருத்தன் சொத்தை வந்து இந்த ஒருத்தர் வந்து 1983 போர்ஜரி டாக்குமெண்ட் பண்ணுறாருனால் அவரை காப்பாற்றுறதான TT Periyasamy இப்போ காப்பாற்றுறாரு.
அண்ணா
நான் என்னங்கிறேன் 5 தாட்டு நான் என்ன ஒரு ரிஜெக்ட் பண்ண முடியுமா? இல்லை காரணத்தை ஒரு தாட்டு பண்ணலாம், 2 தாட்டு பண்ணலாம். என்ன உண்டான காரணத்தை எங்களுக்கு கொடுக்கணும் இல்லைங்க.
சரி, நீங்கள் மேல் நடவடிக்கைக்கு போயிருக்கலாம்ல, மேல் அதிகாரி நீங்கள் தொடர்பு கொண்டிருக்கலாமல்ல நீங்கள்?
மேலதிகாரி கண்டிப்பாக நான் என்னங்கிறேன் எல்லா அதிகாரிக்கும் நான் வந்து விண்ணப்பம் போட்டிருக்கிறேன். விண்ணப்பம் வந்து அனைத்து நான் என்னங்கிறேன்னா இப்போ ஜமாவதியில் வந்துங்க நேரடியாக வந்து ஜமாவதியில் கொடுத்துருக்குறேன். மேடம் வந்து நான் என்னங்கிறேன்னா பார்த்தாங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்குன்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் நான் என்னங்கிறேன் இன்றைக்கி வந்து பார்த்தா இன்றைக்கி வந்து பெரியசாமி அவர் இல்லை.
அவர் எந்த ஒரு எங்களுக்கு தகவல் கொடுக்காத நேற்று பேசிட்டு இருந்து போட்டு நான் அர்ஜென்ட்டாக நான் வந்து நான் போயிட்டேன், மெட்ராஸ் போயிட்டேன் அப்படிங்கிறாரு. கேட்ட முடி உனக்கு பதில் சொல்ல அவசியம் இல்லை, போன வையங்கிறார்.
இப்போ இது என்ன மதிப்பு இருக்கும்னாங்க சொத்து? இது எத்தனை ஏக்கருங்க?
சொத்தோட மதிப்பு நான் என்னங்கிறேங்கன்னா இது ஒரு நான் என்ன அது ஒரு வரலாறு சொல்கிறேனுங்க. நான் அப்போ வந்து அவர் கவுண்டப்ப கவுண்டருக்கு வந்துங்க 5 பசங்க. எப்படிங்கன்னா 1904 பிரகாரம் படி 5 பாக பிரிவின்படி 5 பசங்க. ஒன்று வந்து நான் என்ன கருப்ப கவுண்டர் 1, பழனி கவுண்டர் 2, மாரப்ப கவுண்டர் 3, பெரிய ராமைய கவுண்டர் 4, சின்ன ராமைய கவுண்டர் 5, சின்ன ராமைய கவுண்டருக்கு அம்மா வந்து சங்கரம்மாள். 5 பேர்த்தோட சொத்துங்க இது. இந்த 5 பேர் சொத்து வந்து ஒருத்தனா தான் அபகரிச்சிருக்கான். அந்த ரெண்டே குடும்பம், ஒருத்தர் ஒருத்தர் குடும்பம் இருக்குங்க. 5 பேர்த்தோட சொத்தை வந்து இது 110 ஏக்கரா. 5 பேர்த்தோட சொத்து வந்து 110 ஏக்கரா வந்து வருவாய்த்துறையில் வேலை பார்த்ததுனால இந்த வருவாய்த்துறையில் அந்த அடிப்படையில் வந்து இந்த உடனடியாக வந்து இதை வந்து அப்படியே மடைமாற்றம் பண்ணிட்டாங்க. இந்த சொத்தை வந்து எப்படிங்க சர்வசாதாரண அதிகாரி நான் இப்போ விசாரிச்ச லெவலில் வருவாய்த்துறையில் வேலை பார்த்தா தான் இந்த சொத்தை வந்து அப்படி பண்ண முடியும். சும்மா வந்து அடுத்தும் வந்து போர்ஜரியை ஒன்று டாக்குமெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு இப்போ உள்ள முடிவு தான் நான் என்னங்க நான் கண்டுபிடிச்சேன். அந்த கண்டுபிடிச்சி நான் கேட்டதுக்கு நேரடியாக கந்தசாமி கிட்ட போய் நான் என்னோட டாக்குமெண்ட் கொடுத்த முடியும். டாக்குமெண்ட் வாங்கிட்டு நீ எங்கே போனாலும் உன்னால் ஒன்றும் பண்ண முடியாதுடா, நீ நான் என்னங்கிறேன்னா நாங்கள் நினச்ச உங்கள் குடும்பத்தையே அழிச்சு போடுவோம். அந்த காலத்தில் நாங்கள் வந்து எடுத்தோம். உடனே அப்படி சொன்னது உண்மையா பொய்யான்னு கேட்டால் அவங்க அவர் வீட்டுக்கு நான் போய் அவர் போய் நேராக கேட்டு டாக்குமெண்ட்டை கொடுத்தேன். 48 டாக்குமெண்ட்டையுமே அவர் போர்ஜரி பண்ணது 83 டாக்குமெண்ட் நேரடியாக அவர் கையிலே கொடுத்துட்டு வந்தாங்க. நேரடியாக வந்து வீட்டுக்கே போனேன். நான் வீட்டுக்கே போனேன். எங்கள் சொத்தை எப்படி அபகரிச்சிங்க, இந்த சொத்து வந்து யார் சொத்துன்னு கேட்ட முடியும். நான் உன்னை நான் வெட்டி போட குத்தி போட தெரியுமா, கள்ளக்கணத்தில் என்ன நடந்தது தெரியுமான்னு சொல்லி போட்டு நம்ம மிரட்டுறாரு. குமாரசாமி இறந்துட்டாரு. குமாரசாமி சுப்பிரமணியனுங்கிற என்கிறாரு. எங்கள் பணப்பழத்தில் வந்து எங்கள் பங்காளி வந்து 35 குடும்பம் இருக்குது. 35 குடும்பம் ஒன்று சேர்ந்து ஊர் சேர்ந்தோம்னா வந்து உங்களை குடும்பத்தையே காலி பண்ணி போன்னு சொல்கிறாங்க. 35 பேர் இருக்கிறாங்களாமா.
சரி, நீங்கள் காவல்துறையில் புகார் கொடுத்துருக்கணுமில்ல நீங்கள்?
நான் காவல்துறை புகார் கொடுத்தாச்சுங்க. எஸ்பி கிட்ட கொடுத்தோம். இப்போ இன்னைக்கு வந்து நான் என்னங்கிறேன்னா இப்போ காவல்துறை நான் கொடுத்தாச்சு. இன்னைக்கு கொடுத்து போடுறது நான் என்னங்கிறேன், இன்னைக்கு என்கொயரி இன்னைக்கு வர்றதுக்கு தான் நீங்கள் வந்து இப்போ வட்டாட்சியருக்கு வந்து வட்டாட்சியர் நான் என்னங்கிறேன்னா இங்கே யாரும் எங்களுக்கு வந்து எந்த ஒரு நியாயம் கிடைக்கவில்லை. அவர் எங்கள் ஒரு பேச்சு நான் என்னங்கிறேன்னா நேற்றுக்கு பேசுனது வந்து இன்னைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லணும் இல்லைங்க. எங்களை இன்னைக்கு 3:30 மணிக்கு வந்து என்கொயரின்னு போட்டு 5 தாட்டி ரிஜிஸ்டர் பண்ணி போட்டு இன்னைக்கு சொல்லாத போகிறேன்னு காரணம் என்ன? நான் என்ன போர்ஜரி பண்ணதுக்கு உடந்தையாக போயிட்டாருன்னு நான் உங்களுக்கு அடித்து சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன். நான் நிச்சயமாக வந்து போர்ஜரி பண்ணுறதுக்கு உடந்தையாக இருக்கிறார் அவர்.